அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பெயர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஜனரஞ்சினி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பெற ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட் விளக்கங்களை தானே பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைங்களுக்கு அரிச பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதைங்க குலதெய்வ மரியாதை, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஜனரஞ்சினி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு அம்மாவும் அழகானவங்களாக இருப்பாங்க. மூணாவது பாயிண்ட்டு அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. நாலாவது பாயிண்ட்டு அம்மாவுக்கும் உங்களுக்கும் அடிக்கடி சண்டைகள் வரும். அஞ்சாவது பாயிண்ட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்கள்லாம் கைமாறி இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு அப்பாவில் தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. பத்தாவது பாயிண்ட் ஈகோ குணம் உண்டு. பத பதினோராவது பாயிண்ட்டு படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு தைரியசாலியாக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு டாமினேட்டடாக இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு திருமணம் தாமதமாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும். பதினாறாவது பாயிண்ட்டு சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. பதினேழாவது பாயிண்ட்டு உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க, அதன் காரணமாக தலைவலி கண்ணீர்ச்சலால் அவதிப்படுவீங்க. பதினெட்டாவது பாயிண்ட் அசிடிட்டி பிரச்சனை உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. இருபதாவது பாயிண்ட் அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட் உங்கள் பூர்வீகத்தில் குலதெய்வம் போகிற அம்மனை வழிபட்டு வந்திருப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட் டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாயில சூடு இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட் அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தேவதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட் சுயநலம் என்ன இருக்கும், இல்லைன்னா எதுவுமே ஆறு ஆதாயம் கருதான் ஈடுபடுவீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட் காது மூக்கு தொண்டை பிரச்சனை இஎன்டி ப்ராப்ளத்தால் வழிபடுவீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, முயற்சி செஞ்சால் நஷ்டமாயிரும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. முப்பதாவது பாயிண்ட் உங்கள் பேச்சு வந்து டாமினேட்டடாக இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பகையாகும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் இருந்துகிட்டு இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட் வேலை தொழிலில் நிரந்தரமின்மை பிரச்சனை இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட் திருமணம் அப்படிங்கிறது விருப்பமில்லாத திருமணமோ எதிர் எதிர்பாராத திருமணமோ அது நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ நடக்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் கணவருடன் சண்டை சச்சரவுகள் இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் கணவர் வந்து கண்டிஷன் போடுவார். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார்.
முப்பத்தெட்டாவது பாயிண்ட் கணவருக்கு வந்து எப்போதுமே ஃபைனான்சியல் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் கைவலி பிரச்சனை, நரம்பு நரம்பு சொந்தமான பிரச்சனையில் அவதிப்படுவீங்க. நாற்பதாவது பாயிண்ட் மாமியார் வந்து முன்கோபியாக இருப்பாங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் அப்பாவால் ஆதாயம், அப்பாவால் முன்னேற்றங்கள் உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் புகழ் விரும்பியாக இருப்பீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் அப்பா வழியில் முன்னோர்கள் சண்டை போட்டு சாபம் கொடுத்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. நாற்பத்தாறாவது பாயிண்ட் கணவருடன் சண்டை சச்சரவுகள் உண்டு. தம்ப நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. தனக்கு வர வேண்டிய லாபம் ப்ரமோஷனுக்காக போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது உங்களுக்கோ உங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ உங்கள் அப்பா அம்மாக்கோ கண்டிப்பாக இருக்குங்க. அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு செட் அப்படிங்கிற புத்தகத்தை போட்டிருக்கிறேன். என்னோட டெலிகிராம் ஆப்பை தொடர்பு கொண்டு அதன்படி முறைப்படி கன்னி தெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் ஜ ஜனரஞ்சனி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் ஒரு துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டன்சிக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.